ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து அப்பா அந்த அழுந்துன்னு வரும்போது வேறு லெவலில் இருந்துச்சுங்க. காவேரி எப்பவுமே சிரித்த முகமாகவே பார்த்துட்டு அழும் போது அப்பா எனக்கு துக்கம் அடிச்சுக்கிச்சுங்க. ஏன்னா என் வீட்டில் நான் தான் சின்னவ, எனக்கு எல்லாமே பெரியவங்க தான். அந்த அக்காங்க அழும் போது அந்த தங்கச்சியோட பாசம் இருக்கு பாரு, வேறு லெவல். யமுனா உனக்கு என்னடி ஆச்சு, நான் மதியானமே வந்தனே, உனக்கு ஏதாவது ஆயிடும்ன்ட்டு பார்க்க வந்தேன், ஆனால் நான் கோழையான முடிவெல்லாம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு தைரியத்தை கொடுத்து நானும் திருப்பி ஆஃபீஸ் போயிட்டேனடி பாவி. அம்மா வந்து கேட்டால் நான் என்னடி பண்ணுவேன், ஐயோ யமுனா யமுனான்னு அப்படியே சத்தமாக போட அங்கே இருக்கிற நர்ஸ் எல்லாம் வர, இதுமா என்ன உன் தங்கச்சிக்கு மட்டும்தான் உடம்பு சரியில்லையா என்ன, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே தான், புரியுதா, சும்மா அமைதியா இருமா, போய் ஓரமாக உட்காருமான்னிடும் போது அந்த இடத்துல அப்படியே வாயை கெட்டியாக மூடின்னு உட்காரோம். எல்லாம் ஒவ்வொரு இதுவும் போய் போய் எட்டி எட்டி பார்க்காங்க. அந்த இடத்துல காவேரியோட எக்ஸ்பிரஷனும் அந்த அழையும் வார்த்தையே இல்லைங்க. அக்கானாலே இப்படி தாங்க இருப்பாங்க. பாசத்துக்கு வந்து அளவே இல்லாத அக்காங்களுக்கெல்லாம் வேறு லெவலுங்க. எனக்கு காவேரியோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.